Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா வெத்தலை பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது கூட பருப்பு வகைகள்லாம் சேர்த்து நான் சுட சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கெல்லாம் தொட்டுக்கிட்டு சாப்பிட்ற மாதிரி தான் பொடி செய்ய போகிறேன். பாருங்கள், நான் வந்து ஒரு முப்பது வெத்தலை எடுத்து வச்சுருக்கேன். அந்த முப்பது வெத்தலை எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு நல்லா நிழல்லே ஒரு காட்டன் துணியில் சேர்த்துட்டு நல்லா உணர வச்சு எடுத்துக்கலாங்க. எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி வெத்தலை எடுத்து மேலே இருக்கிற அந்த காம்பு மேல் பகுதி காம்பு பகுதியும் அடிப்பாகத்தில் கீழே அந்த லைட்டாக ஒரு சின்ன இனுக்கு அந்த அளவுக்கு மட்டும் சின்ன இனுக்கு கட் பண்ணி எடுத்துருங்க. அதை எடுத்து தூரம் போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு கத்திரிக்கோல் இல்லை நீங்கள் கையிலே கூட பிச்சு சேர்த்திக்கலாம். நான் கத்திரிக்கோலை ஏற்கனவே கட் பண்ணி எடுத்துக்கிறதுனால நான் அது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். ஏன்னா நீங்கள் பெருசு பெருசாக கூட சேர்த்திக்கலாம், சீக்கிரமாக வதங்கிரும் அப்படின்றதுனால நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கேன். ரொம்ப நாள் நம்ம பொடி ஸ்டோர் பண்ணணும் இல்லைங்களா, அதனால் ஒரு தடவை வறுத்து எடுத்துக்கணும். இதுக்கு தேவையான உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஒரு கட்டி பெருங்காயம், மிளகு, சீரகம், எள், அதுக்கப்புறம் வரமல்லி, காரத்துக்கு வரமிளகா, இதெல்லாம் எவ்வளோ அளவுன்னு நான் அது வறுக்கும் போது சொல்கிறேன். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அடிகனமான ஒரு வாணலி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா சூடு தாங்கி நிற்கும். இந்த மாதிரி அது அடிகனமான அந்த வாணலி எடுத்துகிட்டு அது கூட இந்த வெத்தலையை நான் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த வெத்தலையை சேர்த்து நல்லா மொறுமொறுப்பாக வதக்கி எடுத்துக்கோங்க. எண்ணெயே தேவையில்லை, ட்ரை ரோஸ்ட்டாகவே நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், கைவிடாமல் வ வதக்கி எடுத்துக்கோங்க. அடுப்பு ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது, மீடியமில் தான் இருக்கணும். ஹையில் இருந்துச்சுன்னா சீக்கிரமாக தீஞ்சி போயிடும், அந்த கருகுன ஸ்மெல் வந்துடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி வதக்கிட்டு இப்போ இதை வந்து ஒரு தட்டில் சேர்த்து ஆற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு தட்டில் சேர்த்திருங்க. இப்போ அதே வானிலையில் இதை இது ஒரு பக்கமாக ஓரமாக வச்சிடலாம். இப்போ அதே வானிலையில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துங்க. எதுக்காக இந்த எண்ணெய் சேர்த்துறேன்னா, நான் வந்து கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன். அதனால் அந்த பெருங்காயம் பொரியணும், பொரிஞ்சு வரணுன்றதுக்காக தான் நான் எடுத்து அரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கும் பெருங்காயம். நீங்கள் தூள் பெருங்காயமாக இருந்தால் பரவாயில்ல, நீங்கள் அப்படியே கூட சேர்த்திக்கலாம், எண்ணெய் ஊற்ற வேண்டாம். அந்த பெருங்காயம் பொரியறதுக்காக தான் நான் அந்த அரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கட்டி பெருங்காயம் பொடி பொடி வகைகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். நான் எந்த பொடியாக இருந்தாலும் கட்டி பெருங்காயம் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன் பொடி வகைகளை பொறுத்த வரைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்துடுது. இப்போ காரத்துக்கு நான் ஒரு அஞ்சு மிளகாய் எடுத்திருக்கேன் பாருங்கள். ஏன்னா வெத்தலையிலையும் காரம் இருக்கும், அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. கடலைப்பருப்பு வந்து ஒரு முக்கால் கப்பு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இது அளவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். வெத்தலை முப்பது எடுத்திருக்கேங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நான் சேர்த்திருக்கேன். பத்து வெத்தலைன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், இருபது வெத்தலைன்னா நாலு, முப்பதுன்னா ஆறு டேபிள் ஸ்பூன். ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு, முக்கால் கப்பு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒரு கப்புங்க. அதை விட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அதிகமாகவே எடுத்துக்கலாம் உளுத்தம்பருப்பு.
எல்லாமே ஒரு பத்து பத்து செகண்ட் போல் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒவ்வொன்றா சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து வரமல்லி நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து சேர்த்திருக்கேன். தனித்தனியாக எல்லாத்தையும் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாம் ஒரு பத்து பத்து செகண்ட் போல் நல்லா வதக்கி விட்டால் போதும். மிளகு சீரகம் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன். உங்களுக்கு வெத்தலையிலையும் காரம் இருக்கும், இதில் மிளகுலேயும் காரம் இருக்கும், வரமிளகாலையும் காரம் இருக்கும். அதனால் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுபட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் சவக்க வதங்கட்டோங்க. அடுப்பை இப்பயும் சொல்கிறேன், அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, அனல் அதிகமாக இருக்க வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சவக்க வதங்கிருச்சு. இப்போ கடைசியாக தான் நம்ம எள்ளு சேர்த்தணும். எள்ளு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன், அதிகமாக சேர்த்தலைங்க. இந்த பொடிக்கு தகுந்தது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். பாருங்கள், அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. எள்ளு சேர்த்த சேர்த்தனோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்லேயே நல்லா வதங்கி இருக்கணும். கூடவே உப்பு, இந்த பொடிக்கு தேவையான அளவு தூள் உப்பு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்திக்கோங்க. இதையும் நல்லா வறுத்து எடுத்துட்டு இதை அந்த பிளேட் வெத்தலை எடுத்து சேர்த்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பிளேட்லேயே இதை நல்லா வறுத்த ப பருப்புகளை அதில் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ஆற வச்சுட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஆற வச்சு எடுத்துட்டேன். நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை பொடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து இந்த மாதிரி நம்ம வறுத்து வச்சுருக்கிற பொடி, இந்த பருப்பு பருப்பு வகைகள், அப்புறம் வெத்தலை வந்து இது எல்லாத்தையும் அந்த மிக்சி ஜாரில் எல்லாமே ஒன்றாவே சேர்த்திக்கலாம். நான் எல்லாமே அளவு கொஞ்சமாக எடுத்துக்கிறதுனால ஒரே மிக்சி ஜார்லேயே நம்ம அப்படியே சேர்த்துட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். தனித்தனியாக சேர்த்தணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோதாங்க, சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. கொரகொரப்பாக வேணுன்றவங்க கொரகொரப்பாக எடுத்துக்கலாம். நான் நல்லா நைஸாக தான் பொடிச்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு எனக்கு நைஸாக வேணும். பாருங்கள், இப்போ வந்து இதுக்கு ஒரு டப்பா, வீட்டில் இருக்கிற உங்கள்கிட்ட எந்த டப்பாவாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மூடி போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு பவுட்ரு வந்து நம்மளுக்கு வரும். சளி பிடிச்சிருக்குதா, சுட சுட சாதத்தில் இந்த பவுட்ரு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு சாப்பிடுங்க. இட்லிக்கு, தோசைக்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் நம்ம இந்த பவுடர் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி வறுத்து எடுத்து வைக்கும் போது நம்மளுக்கு ரொம்ப நாள் கெட்டு போகாது, நல்லாயிருக்கும்.
இது வெத்தலை மட்டும் இல்லைங்க, வெறும் அதாவது வெறும் இலை இல்லை, இது வந்து வயிற்றுல உள்ள வாயுவை வெளித்தள்ளுங்க தன்மையுடையது இந்த வெத்தலைக்கு. உடம்புல உள்ள சர்க்கரை அளவை தேவையற்ற கொழுப்புகளையும் குறைக்கக்கூடியது இது. நல்லா வெத்தலையை நல்லா மென்று சாப்பிட்டிங்கன்னா வாய்ப்புண் வயிற்றுப்புண்ணை சரியாக்கக்கூடியும். மலச்சிக்கல் உள்ளவங்க இதை சாப்பிட்டீங்கன்னா நல் மலச்சிக்கலை நீக்கி நல்ல பசி உணர்வை உண்டாக்கும்.
இந்த வெத்தலை பொடியை இட்லி, தோசை, சாதத்துக்கு மட்டும் போட்டு சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் நம்ம சூப்பாக வச்சு கூட குடிக்கலாங்க. ஏன்னா இதில் பருப்பு வகைகள் எல்லாமே கலந்துருக்கிறதுனால நம்மளுக்கு திக்கான பதத்துக்கு சூப் கிடைக்கும். அதனால் தாராளமாக குடிக்கலாம். இப்போ குழந்தைங்களுக்கு நெஞ்சு சளி பிடிச்சிருக்குதா, இந்த வெத்தலை வந்து லைட்டாக அடுப்பை நல்லா வாட்டி நெஞ்சில் பத்து போடுவாங்க. எதனாலனா நெஞ்சு சளியெல்லாம் எடுத்துருன்றதுனால. இந்த மாதிரி வெத்தலையில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடியது.
இந்த மழை சீசனில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பொடி மறக்காமல் செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.